வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குநரான நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையுடன் உங்களுடன் நான் தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். வரவு செலவு திட்டம் மீதான இறுதி வாக்கெடுப்பு இன்று மாலை பாராளுமன்றத்தில். அரசு சேவைகளுக்கான தீர்வை வரிச்சலுகையின் கீழான வாகன இறக்குமதி எதிர்வரும் ஜூலை மாதம் முதல் மீண்டும் நடைமுறைப்படுத்தப்படும். தேசிய வைத்தியசாலை மற்றும் நாட்டின் சில வைத்தியசாலைகளில் பணிபுரியும் அரசு சேவை ஐக்கிய தாதியர் சங்கத்தினர் பணி பகிஷ்கரிப்பில். ஏப்ரல் மாதம் பதினெட்டாம் தேதி விவசாயத்திற்கான முதல் விதையை ஊன்றும் நாள். மக்கள் மையத்தின் தலைவர் பத்மஸ்ரீ கமல்ஹாசன் தெரிவிப்பு. இனி விரிவான செய்திகள். வரவு செலவு திட்டம் மீதான இறுதி வாக்கெடுப்பு இன்று மாலை பாராளுமன்றத்தில் நடைபெறவுள்ளது. கடந்த மாதம் ஐந்தாம் தேதி நிதியமைச்சர் மங்கள சமரவீரவினால் வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டது. இம்முறை வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் கடந்த மாதம் ஆறாம் திகதியிலிருந்து பன்னிரண்டாம் திகதி வரை இடம்பெற்றது. மூன்றாம் வாசிப்பு மீதான விவாதம் கடந்த பதிமூன்றாம் திகதியிலிருந்து நடைபெறுகின்றது. இந்நிலையில் மூன்றாம் வாசிப்பு மீதான விவாதம் இன்றும் நடைபெறவுள்ளதுடன் இறுதி வாக்கெடுப்பு இன்று மாலை இடம்பெறவுள்ளது.
අවසාන පක්ෂනායක රැස්වීමේදී
இறுதி கட்சித் தலைவர்களின் கூட்டத்தின் போது தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கும் ஆணைக்குழுவின் தலைவருக்கும் நீங்கள் கடிதம் ஒன்றை அனுப்பியிருந்தீர்கள். ஆகஸ்ட் மாதத்திற்கு முன்னர் தேர்தலை நடத்துவதாயின் இன்றைய நாளுக்கு முன்னர் திருத்தங்களுடன் சமர்ப்பிக்கப்பட்டிருக்க வேண்டும். கூறப்பட்ட சட்ட முறைமைகள் ஏதும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. அவ்வாறான எந்த திட்டமிடல்களும் இடம்பெற்றுள்ளதாக நமக்கு தோன்றவில்லை. ஜனாதிபதி தேர்தல் டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி இடம்பெற வேண்டும் என்று இந்த விடயதானங்கள் முன்னெடுக்கப்படாவிடின் மாகாண சபை தேர்தலை இந்த வருடத்திற்குள் நடத்த முடியாது.
සභා මැතිවරණය මේ වර්ෂය තුල පැවැත්වීමට හැකියාවක් ලැබෙන්නේ නැහැ.
මේ සම්බන්ධයෙන් අපි පක්ෂ නායක රැස්වීමක් පවත්වලා දැන් මාසෙකට විතර ඉස්සර
ஒரு மாதத்திற்கு முன்னர் இந்த விடயம் தொடர்பில் கட்சித் தலைவர்களின் கூட்டத்தில் கலந்துரையாடப்பட்டது. சில விடயங்கள் ஜனாதிபதி தெளிவுபடுத்த வேண்டும் என்று ரவுஃபாகே மற்றும் மனோ கணேசன் ஆகியோர் சற்று கால நீடிப்பை கோரியிருந்தனர். இது தொடர்பிலான கலந்துரையாடலும் இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதிக்கும் இது தொடர்பிலான கடிதம் ஒன்றை எழுதியுள்ளேன்.
ලිඛිතව එතුමා වර්බලිත් කියලා ලිඛිතවත් දන්වලා තියෙනවා.
එක්සත් ජාතික පක්ෂයේ මුල ඉඳලම ස්ථාවරය වුණේ
பழைய முறைமையில் தேர்தலை நடத்த வேண்டும் என ஆரம்பத்திலிருந்தே ஐக்கிய தேசிய கட்சி கோரி வருகின்றது. இவர்கள் தான் புதிய முறை வேண்டும் என்று கோருகின்றார்கள். புதிய முறைமை முற்றுப்பெறவில்லை. எனவே பழைய முறைக்கு செல்வது என்றால் அரசியலமைப்பு திருத்தம் அவசியம். எமக்கும் தேர்தல் தேவை. எமது மாகாண சபை உறுப்பினர்களும் வெளியிலேயே உள்ளனர்.
එළියේ ඉන්නේ.
මේ අපේ පැත්තටත් කතා ඇඟිල්ල දික් කරන නිසා මම කියන්න.
எமது பக்கம் விரலை நீட்டுவதால் இதனை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நாங்கள் எதிர்பார்ப்பதும் நாடு எதிர்பார்ப்பதும் விருப்ப வாக்கு அற்ற தேர்தல் முறைமையே. அதனை நடைமுறைப்படுத்த முடியாமல் உள்ளது. பழைய முறையில் இந்த தேர்தலுக்கு செல்வோம் என்று நாங்கள் எப்போதும் சொல்கின்றோம்.
දැන් පරණ ක්‍රමයට මේ මැතිවරණයට යමු. එක දවසෙන් මේක සම්මත කරන්න සූදානමින් ඉන්නවා. හදිසි දිනයක් හරි පාර්ලිමේන්තුවේ කැඳවලා ඒ කටයුත්ත කරනවා නම් අපි අපේ එකඟතාවය තියෙනවා.
தற்காலிகமாக கைவிடப்பட்டிருந்த அரசு சேவைகளுக்கான தீர்வை வரிச்சலுகையின் கீழான வாகன இறக்குமதி எதிர்வரும் ஜூலை மாதம் முதலாம் தேதி முதல் மீண்டும் நடைமுறைப்படுத்தப்படும் என நிதி அமைச்சர் மங்கள சமரவீர இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். கொழும்பு மாதிவெல ராகுல கல்லூரியை இசுரு கல்லூரியாக பெயர் மாற்றுவது தொடர்பில் வெளியிடப்படும் அதிருப்தி குறித்து ஆராய்ந்து ஜனாதிபதிக்கு அறிக்கையை சமர்ப்பிக்க உள்ளதாக மேல்மாகாண ஆளுநர் அசாத் சாலி தெரிவிக்கின்றார்.
வெனரபிள் ராகுல் என்று சொல்றது அவருக்கு சொல்லுவாங்க சத்பாஷா பரமேஸ்வரன் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த நாட்டுக்கு சேவை செஞ்ச ஏழு பாஷையும் பேசக்கூடிய ஒரு நபர் அவங்க இந்த நாட்டுக்கு செஞ்ச சேவைக்கு தான் அவரோட பேர்ல ஒரு பாடசாலை திறக்கப்பட்டிருக்கு. இப்படி இருக்கிற நேரத்துல நாங்க வெளிநாட்டுல இருக்கிற நேரத்துல எங்களுக்கு மெசேஜ் ஒன்று வருது, ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று வருது, இப்படி உடனடியாக அந்த பேரை மாற்றி இன்னொரு பேர் ஒன்று வைக்கப்படுதுன்னு சொல்லி அந்த நேரத்துல நாங்க எஜுகேஷன் மினிஸ்டருக்கு கொடுத்து ஒரு சர்க்குலர் அனுப்பினோம். எந்த காலத்திலையும் எந்த ஒரு ஆளோட பேரையும் இனிமேல் ஸ்கூலுக்கு நேம் பண்ணிடலாம் என்று சொன்னா ஒரு ஆள் இருக்க போகல அந்த நேம் பண்ண மேல ஒரு இல்லாம போனா அவர் இல்லாம போன பிறகு அவர்கிட்ட இந்த நாட்டுக்கு செஞ்சுக்க சேவைகளை வச்சு தான் அதை நேம் பண்றது. இவ்வளவு காலமா டிஎஸ் நினைக்க பண்டாரு பண்டாரு சந்திரிகா பண்டாரு சொல்லி பிரேமா பண்டாருன்னு சொல்லி வந்திருக்கு. இப்படி பேர்கள் வந்ததுனால அது பிரச்சனை இல்லாம இருக்குது. இப்ப இப்ப இருக்கிற ஆட்களோட பேரை நாங்க வச்சோம்னு சொன்னா இந்த நாட்டுல ஒரு பெரும் பிரச்சனை வரும். எந்தெந்த ஆள் எந்தெந்த இயக்கத்தோட இருக்கிறாங்கன்னு தெரியும் எங்களுக்கு, அவங்களோட பேரெல்லாம் வச்சுங்கிறது பிரச்சனை வர்ற மாதிரி இருக்கு. அதனால நான் சர்க்குலர் அனுப்பினோம், எந்த விதமான பேர் மாற்றமும் செய்யலைன்னு சொல்லி. அப்படி இருந்தும் கூட இந்த பேர் வைக்கப்பட்டிருக்குது. அதை நாங்க செக் பண்ணி பார்த்தால் நாங்க ராகுல வித்யால எப்படி ஸ்டார்ட் ஆகினோம், எப்படி வந்து எப்படி பேர் வந்து பார்த்துட்டு எப்படி இந்த மாற்றம் கடைசியாக ஜனாதிபதி சொல்லித்தான் நாங்க செஞ்சோம்னு சொல்லி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்துருக்கு. ஆனா ஜனாதிபதிக்கு கேட்டா ஜனாதிபதி எந்த விதமான ஒப்புதலும் இதுக்கு கொடுத்து இல்லை. அதனால இப்ப எங்களுக்கு உள்ள பிரச்சனை என்ன, இது வச்ச பிறகு மாநாயக ஆமதுர்மார்லாம் கேட்கிறாங்க, இது உடனடியாக நிப்பாட்டணும். ஆமதுர்மார் பேசுறாங்க, எஜுகேஷனிஸ்ட் பேசுறாங்க, எல்லாரும் பேசி இதை உடனடியாக இந்த பேரை திரும்ப ராகுல வித்யால வைக்கணும்னு சொல்லி ஒரு பெரிய ரிக்வெஸ்ட் வந்து கொண்டிருக்கு. நாங்க இப்ப என்ன செய்ய போறோம்னா கவர்னர் ஆஃபீஸால ஃபுல்லா இதை இன்வெஸ்டிகேட் பண்ணி இதை ரிப்போர்ட்டை நாங்க பிரசிடென்ட்க்கு அனுப்புவோம். பிரசிடென்ட் என்ன டிசிஷன் தராரோ அந்த டிசிஷனை நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண தான் டிசிஷன். இப்ப எஜுகேஷன் மினிஸ்டர் வந்து சொன்னாரு இது சரியில்லை, எஜுகேஷன் செக்ரட்டரி வந்து சொன்னாரு நாங்க சேர்த்து அனுப்பின போறோம், இதை மாற்றி செஞ்சிருக்காங்கன்னு சரி.
சப்ரகமுவ மாகாணத்தின் உள்ளூராட்சி மன்ற பிரதிநிதிகளின் ஒன்று கூடல் நேற்று இடம்பெற்றது.
சப்ரகமுவ மாகாண ஆளுநர் தம்ம திசாநாயக்கவின் தலைமையில் இந்த ஒன்று கூடல் இடம்பெற்றது. இதன்போது சப்ரகமுவ மாகாணத்தின் மாநகர சபை, நகர சபை மற்றும் பிரதேச சபைகளின் தலைவர்கள் ஒன்று கூடியிருந்தனர். உள்ளூராட்சி மன்றங்களில் காணப்படும் குறைபாடுகளை நிவர்த்தி செய்து முன்னோக்கி செல்வது தொடர்பில் இதன்போது மாகாண ஆளுநர் இங்கு கருத்து தெரிவித்தார்.
මේ ගොඩක් අය විදේශගත වෙන්නේ වන්දනා කරන්න.
பெருமளவிலானவர்கள் யாத்திரையாக வெளிநாடுகளுக்கு பயணிக்கின்றார்கள். வெளிநாட்டு பயிற்சிகள் அவசியமெனில் அது தொடர்பிலான விளக்கப்பாடு அவசியம் தலைவரே. முன்னூறு லட்சங்களை நாங்கள் செலவழித்து நாங்கள் அவர்களை வெளிநாட்டிற்கு அனுப்புவோமானால் ஐம்பது லட்சங்களை செலவழித்து பயிற்றுவிப்பாளர்களை நாங்கள் நாட்டிற்கு வரவழைக்க முடியும். மாகாண சபைகளின் தலைவர்கள் மற்றும் செயலாளர்கள் ரஷ்யாவிற்கு விஜயம் மேற்கொள்கின்றனர். அதனை மாலிபேயில் உள்ள நிறுவனம் ஒன்றும் ஒழுங்கமைக்கின்றது. குட் கவர்னன்ஸ் அண்ட் லீடர்ஷிப் என்ற பெயரில் அந்த திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. விஜயம் செய்துவிட்டு வருகை தருவது மாத்திரமே அங்கு இடம்பெறுகின்றது, வேறு ஒன்றுமில்லை. குட் கவர்னன்ஸை பார்க்க செல்வது மாத்திரமே. ஒருவர் செல்வதற்கு பத்தரை லட்சம் ரூபாய்கள் செலவாகின்றன. வடகிழக்கில் பல்வேறு பிரச்சனைகள் காணப்படுகின்றன. ரஷ்யாவிற்கு சென்று வருவதற்கு மூன்று லட்சம் ரூபாய் செலவாகும். நிலையம் ஒன்றை அமைப்பதற்கு முடியாமல் உள்ளோம். இயந்திரங்களை கொள்வனவு செய்வதற்கு போதுமான பணம் ஐந்து லட்சம் இன்றி உள்ளோம். நாங்கள் வறுமை கோட்டிற்குட்பட்ட நாடு. ஏனைய ஆதாயங்கள் குறைவான நடுத்தர வருமான நாடு. எம்மிடம் நிதி ஆதாரம் குறைவு. இம்முறை நானூற்றி முப்பது மில்லியன் ரூபாய் கிடைக்கப்பெற்றுள்ளதுடன் நானூற்றி அறுபத்தி ஒரு மில்லியன் ரூபாய் நிதி செலவாகியுள்ளது. இவ்வாறு எனின் எதிர்காலத்தில் நாம் எவ்வாறு முன்னோக்கி செல்வது?
එකක් වගේ ගාණක්. දැන් හිතන්නකෝ කොහොමද ඉස්සරහට දැන් මොනවද අපි කරන්නේ? අවිච්ඡේද වලට මිලියන හාරසිය හැට එකක් යන තැනට එවලා තියෙනවා මිලියන හාරසිය තිහක්.
தேசிய வைத்தியசாலை, கண் வைத்தியசாலை உள்ளிட்ட நாட்டின் சில வைத்தியசாலைகளில் பணிபுரியும் அரசவை ஐக்கிய தாதியர் சங்கத்தினர் பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். தாதியர்களுக்கான கொடுப்பனவு அதிகரிக்கப்படாமை, பதவி உயர்வு தாமதமாகின்றவை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து பணிப்பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்படுவதாக சங்கத்தின் தலைவர் முருன்தொட்டுவே ஆனந்த தேரர் தெரிவித்துள்ளார். தாதியர்கள் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ள நிலையில் வைத்தியசாலை நடவடிக்கைகளை வழமை போன்று முன்னெடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கண் வைத்தியசாலையின் பணிப்பாளர் டாக்டர் லக்ஷ்மி குமாரதிலக தெரிவித்துள்ளார். இதன் பிரகாரம் இன்று வெளிநோயாளர் பிரிவு உள்ளிட்ட பிரிவுகளின் சேவைகள் வழமை போன்று முன்னெடுக்கப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். தாதியர்கள் பணி பகிஷ்கரிப்பை முன்னெடுக்கின்ற போதிலும் வைத்தியசாலை நடவடிக்கைகளுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை என தேசிய வைத்தியசாலையின் பணிப்பாளர் டாக்டர் குமார விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். நாடு கடத்தப்பட்ட நிலையில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் பொறுப்பேற்கப்பட்ட நடிகர் ரயன் பேங்க் ரோவன் வெலிகம போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். ரயன் பேங்க் ரோவனின் காரிலிருந்து கஞ்சா கைப்பற்றப்பட்ட சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளுக்காக அவர் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். அவருடன் கைது செய்யப்பட்ட ஏனைய நான்கு சந்தேக நபர்களிடம் தொடர்ந்தும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் போலீஸ் அத்தியட்சகர் ருவன் குணசேகர தெரிவித்துள்ளார். நேற்று அதிகாலை கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்த நடிகர் ரயன் வாங் ரோவன் உள்ளிட்ட ஐந்து பேரை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் பொறுப்பேற்றனர். நடிகரான ரயன் வாங்குடன் முகமது வசீம்தீன், திமுத்து சுரந்த பெரேரா, சுராஜ் காவிந்த சில்வா மற்றும் சரித் பத்மன் ஆகியோர் நாட்டிற்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளனர். மாக்கந்துரை மதுஷுடன் கைது செய்யப்பட்டவர்களில் பதிமூன்று பேர் இதுவரை நாட்டிற்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளனர். தமிழ் மற்றும் சிங்கள அரச பாடசாலைகள் முதலாம் ஆண்டு தவணை நிறைவிற்காக இன்று விடுமுறை வழங்கப்படவுள்ளன.
ஆண்டு தவணைக்காக பாடசாலைகள் எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி மீண்டும் திறக்கப்படவுள்ளன. இஸ்லாமிய பாடசாலைகளுக்கு எதிர்வரும் பதினோராம் தேதி மூடப்படவுள்ளதுடன் எதிர்வரும் மாதம் பதினேழாம் தேதி இரண்டாம் தவணைக்காக திறக்கப்படவுள்ளது. முதலாம் தவணைக்காக பாடசாலைகள் மூடப்படுவதற்கு முன்னரும் இரண்டாம் தவணைக்காக பாடசாலைகள் திறக்கப்படுவதற்கு முன்னரும் அனைத்து பாடசாலைகளிலும் டெங்கு குடம்பிகளை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு அனைத்து அதிகாரிகளுக்கும் கல்வி அமைச்சு அறிவுறுத்தியுள்ளது. பொலனறுவை சோமாவதி வனப்பகுதியில் உயிரிழந்த நிலையில் யானையின் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. பொலன்னறுவை பள்ளிய கொட்டல பகுதியின் வட்டகடுவ ஆற்றிற்கு அண்மையில் குறித்த யானையின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நிலவி வரும் வெப்ப காலநிலை காரணமாக குடிப்பதற்கு நீர் அருந்து வந்த நிலையில் குறித்த யானை உயிரிழந்துள்ளதாக பிரதேசவாசிகள் தெரிவிக்கின்றனர்.
මෙන්න මෙහෙ තියෙන්නේ මේ. මේ බලන්න.
பல நாட்களாக உணவின்றி தவித்த யானையை காப்பாற்றுவதற்கு சுங்காவில வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்த போதிலும் அது பலனளிக்கவில்லை. பதினைந்து வயதான யானையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. மாணவர்கள் விரிவுரைகளுக்கு வருகை தருவது தொடர்பில் மகாபொல நிதியத்திற்கு மாதாந்தம் அறிவிக்குமாறு வலியுறுத்தி அனைத்து பல்கலைக்கழகங்களுக்கும் சுற்று நிருபம் அனுப்பப்பட்டுள்ளது.
பல்கலைக்கழக மாணவர்களுக்கு மகாபொல கொடுப்பனவு வழங்கப்படுவது தொடர்பில் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் இந்த சுற்று நிருபம் அனுப்பப்பட்டுள்ளது. இதன் பிரகாரம் மாதாந்தம் விரிவுரைகளுக்கு எண்பது வீத வருகை அவசியம் என சுற்று நிரூபத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த மாதம் முதல் மகாபொல கொடுப்பனவு மகாபொல நிதியத்தின் ஊடாக வழங்கப்படவுள்ளது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.